வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பரோலில் வந்து தலைமறைவான பிரபல தாதா கருணாவை சிறப்பு அதிரடிப்படை போலீசார் கோவையில் கைது செய்தனர். பரோலில் வந்து தலைமறைவான பிரபல ரவுடி கருணாவிற்கு ஜாமீன் கொடுத்த 2 பேரை போலீசார் கைது செய்துள்ள நிலையில் கருணாவின் வீட்டை சோதனை செய்ய புதுச்சேரி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. மக்களுக்கு இடையூறாக உள்ள ரெஸ்டோ பார்கள் மூடப்படும் என்று ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ள நிலையில் ஆளுநர் மாளிகையில் ஆளுநரை முதல்வர் ரங்கசாமி சந்தித்து பேசியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இலாக்கா இல்லாத அமைச்சராக 3 மாதங்களாக திருமுருகன் தொடர்ந்து வரும் சூழலில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர் பதவி கேட்டு வருவது புதுச்சேரியில் புது சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
பரோலில் வந்து தலைமறைவான பிரபல தாதா கருணாவை சிறப்பு அதிரடிப்படை போலீசார் கோவையில் கைது செய்தனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை அனிதா நகரை சார்ந்தவர் ரவுடி கருணா என்கின்ற மனோகரன். 20 ஆண்டிற்கு மேல் சிறையில் உள்ள கருணா குடும்ப நிகழ்ச்சி உறவினரை சந்திக்க இதுவரை 33 முறை பரோலில் வெளியே வந்து சென்றிருக்கிறார். அவரது மனைவி உடல்நிலை சரியில்லை என்று கூறி கடந்த 11ஆம் தேதி 3 நாள் பரோலில் வெளியில் வந்த கருணா 13ஆம் தேதி சிறையில் ஆஜராக வேண்டும். ஆனால் அன்று சிறைக்கு செல்லவில்லை. அதிர்ச்சியடைந்த சிறைத்துறையினர் முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் வழக்கு பதிவு செய்து விசாரித்த போது கருணா, அவரது மனைவி மற்றும் குடும்பத்தினர் அனைவரும் மாயமாக இருப்பது தெரிய வந்தது. இதனால் கருணாவை கண்டுபிடிக்க சிறப்பு குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கருணாவிற்கு ஜாமீன் வழங்கிய அவரது உறவினர்களான முதலியார்பேட்டை TM நகரை சார்ந்த முருகன், பூரணங்குப்பம் நாடமேடு பகுதியை சார்ந்த விஜயகுமார் ஆகிய இருவரை போலீசார் கைது செய்துள்ள நிலையில் கருணாவின் வீட்டை சோதனை செய்ய புதுச்சேரி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் தலைமறைவான கருணா குடும்பத்துடன் கோவையில் பதுங்கியிருப்பதாக சிறப்பு அதிரடிப்படை போலீசாருக்கு ரகசிய தகவல் வந்தது. இதனையடுத்து கோவை விரைந்து சென்ற போலீசார் அங்கு கருணாவை அதிரடியாக கைது செய்தனர். பரோலில் வந்து தலைமறைவான பிரபல ரவுடி கருணாவிற்கு ஜாமீன் கொடுத்த 2 பேரை போலீசார் கைது செய்துள்ள நிலையில் கருணாவின் வீட்டை சோதனை செய்ய புதுச்சேரி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. புதுச்சேரி முதலியார்பேட்டை அனிதா நகரை சார்ந்தவர் ரவுடி கருணா என்கின்ற மனோகரன். 20 ஆண்டிற்கு மேல் சிறையில் உள்ள கருணா குடும்ப நிகழ்ச்சி உறவினரை சந்திக்க இதுவரை 33 முறை பரோலில் வெளியே வந்து சென்றிருக்கிறார்.
அவரது மனைவி உடல்நிலை சரியில்லை என்று கூறி கடந்த 11ஆம் தேதி 3 நாள் பரோலில் வெளியே வந்த கருணா 13ஆம் தேதி சிறையில் ஆஜராக வேண்டும். ஆனால் அன்று சிறைக்கு செல்லவில்லை என்று கூறப்படுகிறது. அதிர்ச்சி அடைந்த சிறைத்துறையினர் முதலியார்பேட்டை போலீசில் புகார் அளித்தனர். இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் வழக்கு பதிவு செய்து விசாரித்த போது கருணா, அவரது மனைவி மற்றும் குடும்பத்தினர் அனைவரும் மாயமாகி இருப்பது தெரிய வந்தது. இதனால் கருணாவை கண்டுபிடிக்க சிறப்பு குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கருணாவிற்கு ஜாமீன் வழங்கிய அவரது உறவினர்களான முதலியார்பேட்டை TM நகரை சார்ந்த முருகன், பூரணங்குப்பம் நாடமீடு பகுதியை சார்ந்த விஜயகுமார் ஆகிய இருவரை போலீசார் கைது செய்துள்ள நிலையில் கருணாவின் வீட்டை சோதனை செய்ய புதுச்சேரி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. மக்களுக்கு இடையூறாக உள்ள ரெஸ்டோ பார்கள் மூடப்படும் என்று ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ள நிலையில் ஆளுநர் மாளிகையில் ஆளுநரை முதல்வர் ரங்கசாமி சந்தித்து பேசியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மக்களவை தேர்தலுக்கு பிறகு கடந்த சில நாட்களாக பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் தனியாக கூட்டம் நடத்தி துணைநிலை ஆளுநரை சந்தித்தனர். ரெஸ்டோ பார் விவகாரம் தொடர்பாக அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் துணைநிலை ஆளுநரை சந்தித்தார். அதனைத் தொடர்ந்து மக்களுக்கு இடையூறாக உள்ள ரெஸ்டோ பார்கள் மூடப்படும் என்று சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்திருந்தார். ஆளுநரின் பேச்சு புதுச்சேரி அரசியலில் சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் ஆளுநர் மாளிகைக்கு சென்ற முதல்வர் அவர்கள் ஆளுநர் ராதாகிருஷ்ணனை சந்தித்து பேசியுள்ளார். அப்போது தலைமை செயலர் சரத் சௌகானும் உடனிருந்தார். மக்களுக்கு இடையூறாக உள்ள ரெஸ்டோ பார்கள் மூடப்படும் என்று ஆளுநர் தெரிவித்திருந்த நிலையில் முதல்வர் ரங்கசாமி ஆளுநரை சந்தித்து பேசியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இலாக்கா இல்லாத அமைச்சராக 3 மாதங்களாக திருமுருகன் தொடர்ந்து வரும் சூழலில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர் பதவி கேட்டு வருவது புதுச்சேரியில் புது சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த ஒரே ஒரு பெண் அமைச்சர் சந்திர பிரியங்கா கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் நீக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து 5 மாதங்களாக புதிய அமைச்சர் நியமிக்கப்படாமல் இருந்தது. இந்நிலையில் மக்களவை தேர்தல் நெருங்கிய சூழலில் கடந்த மார்ச் மாதம் காரைக்கால் வடக்கு தொகுதியை சார்ந்த என்ஆர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் திருமுருகன் அவர்கள் அமைச்சராக நியமிக்கப்பட்டார். ஆனால் இலாக்கா இல்லாத அமைச்சராக திருமுருகன் கடந்த 3 மாதங்களாக உலா வருகிறார். தேர்தல் முடிவு கடந்த ஜூன் 4ஆம் தேதி வெளியானது. இதனைத் தொடர்ந்து நன்னடத்தை விதிகள் வாபஸ் பெறப்பட்டு 10 நாட்களுக்கு மேலாகியும் இதுவரை இலாகா அவருக்கு ஒதுக்கப்படவில்லை.
சமீபத்தில் தேர்தல் தோல்விக்கு பிறகு பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒன்று கூடி பேசினர். இதனையடுத்து மாநிலங்களவை எம்பியும் மாநில தலைவருமான செல்வகணபதி அவர்களிடம் தங்களுக்கு சுழற்சி முறையில் அமைச்சர் பதவி தர வேண்டும் என்றும் வாரிய தலைவர் பதவிகளை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். இல்லாவிட்டால் சட்டப்பேரவையில் ஆளும் அரசிற்கு எதிராக பேசி நிலை ஏற்படும் என்றும் அவர்கள் தெரிவித்து எச்சரித்தனர். இதனால் புதுவை அரசிற்கு புது சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. puducherry அருகே மின்கம்பம் சாய்ந்து விழுந்ததில் பைக்கில் சென்ற இளைஞர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. puducherry சஞ்சீவி நகர் பகுதியை சார்ந்தவர் அவினாஷ், வயது 20. இவர் அவரது வீட்டிலிருந்து அவரது இருசக்கர வாகனத்தில் வேலை நிமித்தமாக திருச்சிற்றம்பலம் கூற்றோடு நோக்கி சென்று கொண்டிருந்தார். தமிழக பகுதியான கோட்டக்கரை அருகே வந்தபொழுது திடீரென பழமை வாய்ந்த பனைமரம் சாலையோரத்தில் உள்ள மின்கம்பத்தின் மீது விழுந்தது. எதிர்பாரா வகையில் மின்கம்பம் பைக்கில் சென்ற அவினாஷ் மேல் விழுந்ததில் அவர் பலத்த காயமடைந்தார். உடனடியாக அருகில் இருந்தவர்கள் அவினாஷை மீட்டு ஜிப்மர் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு அவர் சிகிச்சைக்கு பலனின்றி உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து ஆரோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் ரூபாய் 12,700 கோடிக்கு முழு பட்ஜெட் தாக்கல் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக துணைநிலை ஆளுநர் சி.வி. ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் சி.வி. ராதாகிருஷ்ணன் தலைமையில் திட்டக்குழு கூட்டம் தலைமை செயலக கருத்தரங்க வளாகத்தில் நடைபெற்றது. இதில் முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலர் உட்பட அனைத்து துறையின் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் செய்தியாளர்களிடம் பேசிய ராதாகிருஷ்ணன் அவர்கள், எழுச்சிமிகு puducherry என்பதுதான் கூட்டத்தின் முதல் நோக்கம் என்றும் puducherry முன்னேற்றத்திற்கான அனைத்து கருத்துக்களும் ஆலோசிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். பெண்களின் நீண்ட நாள் கோரிக்கையான ரேஷன் கடை திறப்பு பெண்களின் கருத்துக்களை கேட்டறிந்து அத்திட்டம் மாற்றி அமைக்கப்படும் என்றும், நீட் தேர்வு வேண்டாம் என்பவர்கள் உச்சநீதிமன்றம் தான் செல்ல வேண்டும் என்றும் தெரிவித்தார். எந்த திட்டங்களை எல்லாம் முன்பு அறிவித்திருந்தோமே அதற்கு முன்னுரிமை தரப்படும் என்றும், கடன் தள்ளுபடிக்கான எல்லா முயற்சியும் எடுக்கப்படும் என்றார். மேலும் ஜூலை மாதம் ரூபாய் 12,700 கோடியில் முழு பட்ஜெட் தாக்கல் செய்ய திட்டமிடப்பட்டு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் மின்துறை தலைமை அலுவலகத்திற்கு பூட்டு போட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 500க்கும் மேற்பட்ட அதிமுகவினரை போலீசார் கைது செய்தனர்.
புதுச்சேரியில் திடீரென வீடுகளுக்கான மின் கட்டணம் 45 பைசா முதல் 75 பைசா வரை உயர்த்தப்பட்டுள்ளது. இதற்கு பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி puducherry அதிமுக சார்பில் மின்துறை தலைமை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் ஊர்வலமாக வந்து மின்துறை தலைமை அலுவலகத்திற்கு பூட்டு போட்டும் கழுத்தில் மின்சார ஒயர்களை மாட்டிக்கொண்டும் கண்டன கோஷங்களை எழுப்பியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட 500க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன் அவர்கள், புதுச்சேரியில் ஆளும் என்ஆர் பாஜக கூட்டணி அரசு ஆண்டிற்கு இருமுறை மின் கட்டணத்தை உயர்த்தி மக்களை வஞ்சித்து வருகிறது என்றும், நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை புறக்கணித்த மக்களை பழிவாங்கும் விதத்தில் மின் கட்டண உயர்வினை அரசு அறிவித்துள்ளது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக ஆட்சியில் அனைத்து வீடுகளுக்கும் முதல் 100 யூனிட் மின்சாரம் இலவசமாக வழங்கப்பட்டது போல புதுச்சேரியிலும் அனைத்து வீடுகளுக்கும் முதல் 150 யூனிட் மின்சாரம் மானியமாக வழங்க வேண்டும் என்றும், உயர்த்தப்பட்ட மின் கட்டண உயர்வை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்றும், இல்லையென்றால் அதிமுக தொடர் போராட்டத்தில் ஈடுபடும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஆட்சி மன்ற குழுவை உடனடியாக அமைக்க வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்பி பதவி உயர்வு வழங்க வேண்டும் உட்பட 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி puducherry தொழில்நுட்ப பல்கலைக்கழக பேராசிரியர்கள் வகுப்புகளை புறக்கணித்து காலவரையற்ற உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் 70 உதவி பேராசிரியர் பணியிடங்கள் மற்றும் 250க்கும் மேற்பட்ட ஆசிரியர் அல்லாத தொழில்நுட்ப பணியிடங்கள் காலியாக உள்ளது. இதனை உடனடியாக நிரப்பிட வேண்டும். 51 பேராசிரியர்களுக்கு பதவி உயர்வு ஆணைகள் வழங்கப்பட்டு இதுவரை சம்பள உயர்வு கிடைக்கவில்லை. இதனை உடனடியாக பதிலளிக்க வேண்டும். பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்தப்பட்டு 4 ஆண்டுகள் ஆகியும் ஆட்சி மன்ற குழு அமைக்கப்படாமல் உள்ளதை கண்டித்தும் புதுச்சேரியின் பொறியியல் கல்லூரி ஆசிரியர் சங்கம் சார்பில் பணியை புறக்கணித்து காலவரையற்ற உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பேராசிரியர்கள் மற்றும் பல்கலைக்கழக ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் மாணவர்களின் வகுப்புகள் பாதிக்கப்பட்டது. மரக்காணத்தில் தடை செய்யப்பட்ட 75 கிலோ ஆன்ஸ் உட்பட போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பேரூராட்சிக்குட்பட்ட சால்ட் ரோடு பகுதியில் மளிகை கடை நடத்தி வருபவர் ஆனந்தராஜ், வயது 30. இவரது வீட்டில் தடை செய்யப்பட்ட ஹேண்ட்ஸ் குட்கா போதைப் பொருட்கள் பதுக்கி வைத்துள்ளதாக மரக்காணம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் பாபு மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று ஆனந்தராஜன் மளிகை கடை மற்றும் வீடு ஆகியவற்றில் சோதனையை மேற்கொண்டனர். ஆனந்தராஜ் வீட்டில் ஒரு பகுதியில் தடை செய்யப்பட்ட 75 கிலோ எடையுள்ள ஆன்ஸ் குட்கா போதைப் பொருட்கள் 5 மூட்டைகளில் இருந்துள்ளது. இதனை பறிமுதல் செய்த போலீசார் ஆனந்தராஜையும் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர் மளிகை கடை மற்றும் மரக்காணம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள பெட்டி கடைகளுக்கு குட்கா பொருள் விற்பனை செய்யப்பட்டதாக கூறியுள்ளார். அவர் மீது மரக்காணம் போலீசார் வழக்கு பதிவு செய்து இதேபோல தடை செய்யப்பட்ட பான் பொருட்கள் எங்கிருந்து எடுத்து வரப்படுகிறது, இதில் யார் யார் ஈடுபட்டு வருகின்றனர், அவர்கள் எந்த ஊரை சார்ந்தவர்கள் என்பது குறித்து தொடர்ந்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். மக்களை பாதிக்கும் வகையிலான மின்கட்டண உயர்வை திரும்பப் பெற வேண்டும், இல்லையென்றால் போராட்டம் நடத்தப்படும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தெரிவித்துள்ளது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் புதுச்சேரி மாநில செயலாளர் ராஜாங்கம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுவை அரசின் மின்துறையானது தற்போது மின் கட்டண உயர்வை அறிவித்துள்ளது. இது ஏழை எளிய மக்களை பாதிக்கும். ஆகவே பாஜக கூட்டணி அரசானது மக்களை பாதிக்கும் செயலை நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஏழைகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த எவ்வித நடவடிக்கையும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசு மேற்கொள்ளவில்லை. இந்நிலையில் ஆண்டிற்கு 3 முறை மின் கட்டணத்தை உயர்த்துவது தனியாருக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்துவது சரியல்ல. ஆகவே மின் கட்டண உயர்வை உடனடியாக திரும்ப பெறாவிட்டால் மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் மீன்பிடி தடைக்கால நிவாரணத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என்று தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் அமைப்பு கோரிக்கை விடுத்திருக்கிறது. தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் அமைப்பின் மாநில அமைப்பாளர் தணிகாசலம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் நிகழ் ஆண்டிற்கான 2024 மீன்பிடி தடைக்காலம் முடிந்த பிறகும் அதற்கான நிவாரணத் தொகை வழங்கப்படவில்லை. ஆகவே புதுவை அரசு மீன்பிடி தடைக்கால நிவாரணத்தை உரிய காலத்தில் வழங்க வேண்டியது அவசியம். நிவாரணம் வழங்குவதை தாமதப்படுத்தினால் போராட்டம் நடத்தப்படும். மேலும் தமிழகத்தில் உள்ளதைப் போல மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகையை ரூபாய் 8,500 உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
புதுச்சேரி அருகே உள்ள பாரதியார் பல்கலைக்கூடத்தில் நிகழ்கலை நுண்கலை படிப்பில் சேருவதற்கான திறனறிவு தேர்வு ஜூன் 22ஆம் தேதி நடைபெறுகிறது. அரியாங்குப்பம் பாரதியார் பல்கலைக்கூட முதல்வர் அன்னபூரணி அவர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பாரதியார் பல்கலைக்கூடத்தில் ஜூன் 22ஆம் தேதி காலை 10:30 மணியளவில் திறனறி தேர்வு தொடங்குகிறது. ஆகவே அன்று காலை 9 மணிக்கு பல்கலைக்கூட முதல்வர் அலுவலகத்தில் தேர்வர்கள் ஆஜராக வேண்டும். பிபிஏ இசை மற்றும் நடனத்தில் சேருவதற்காக விண்ணப்பித்தவர்களுக்கு திறனறி தேர்வானது இசை நடனத்தில் அவர்களின் திறமையை மதிப்பிடுவதற்காக கல்லூரியில் நடத்தப்படுகிறது. தேர்வில் அவர்களின் செயல்திறன் அடிப்படையில் தகுதி மதிப்பெண் பட்டியலிடப்படும். சென்டாக் வழங்கிய +2 அல்லது அதற்கு சமமான தேர்ச்சி மற்றும் கல்லூரி பெற்ற மதிப்பெண் தகுதி பட்டியல் இறுதியாக எடுத்துக் கொள்ளப்படும். இளங்கலை நுண்கலை BFA சேர்க்கைக்கு விண்ணப்பித்தவர்கள் ஓவியம், சிற்பம், பயன்பாட்டுக்கலை மற்றும் வடிவமைப்பு ஆகிய 4 சிறப்பு பிரிவுகளில் ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்யலாம். இசையில் இளங்கலை நிகழ்கலை BBA சேர்க்கைக்கு விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்கள் வாய்ப்பாட்டு வீணை, வயலின், மிருதங்கம், தவில், நாதஸ்வரம் ஆகிய 6 சிறப்பு பிரிவுகளில் ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்ய வேண்டும். நடனத்தில் இளங்கலை நிகழ்கலை BBA சேர்க்கைக்கு விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்களுக்கு பரதநாட்டியம் முக்கிய பாடமாக ஒதுக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. விழுப்புரத்தில் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் புதியதாக நியமிக்கப்பட்ட விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளரை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்த திமுக கவுன்சிலர்கள். விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினருமான புகழேந்தி அவர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து தெற்கு மாவட்ட கழக செயலாளர் பதவி காலியாக இருந்து வந்தது. இந்நிலையில் விக்கிரவாண்டி தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் அங்கு காலியாக இருந்த மாவட்ட செயலாளர் பதவியை பூர்த்தி செய்ய கள்ளக்குறிச்சி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் பொன் கௌதம சிகாமணியை தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளராக தலைமை அறிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஆசிரியர் சேனு சின்னசாமி, திண்டிவனம் 17வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ரேணுகா இளங்கோவன், 19வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் சரவணன் மற்றும் கிளைக்கழக செயலாளர் 33வது வார்டு குலோத்துங்கன், 29வது வார்டு ரவி, 17வது வார்டு அன்னை சந்தானம், முன்னாள் நகர துணை செயலாளர் சாகுல் ஹமீத், வழக்கறிஞர் மோகன், முன்னாள் தோமசா துணைத் தலைவர் நத்தர் பாஷா, பாலாஜி, மதி, தினேஷ் பாபு, ஐயப்பன், 26வது வார்டு கிளைக்கழக பிரதிநிதி சரவணன், மேல் மாவலிங்கை சரவணன் உள்ளிட்டோர் விழுப்புரம் சண்முகாபுரம் காலனியில் உள்ள தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் டாக்டர் பொன் கௌதம சிகாமணியின் இல்லத்திற்கு நேரில் சென்று சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். முன்னதாக தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் க. பொன்முடி அவர்களை நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். சன்னியாசிக்குப்பம் அரசு நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு இலவச சீருடை மற்றும் பாட புத்தகத்தினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வழங்கினார். புதுச்சேரி சன்னியாசிக்குப்பம் அரசு நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு இலவச சீருடை மற்றும் பாடப்புத்தகம் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் ஆசிரியை சுதா மகேஷ் வரவேற்புரை ஆற்றினார். ஆசிரியை கிருத்திகா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். தலைமை ஆசிரியர் டேனியல் அந்தோணி ராஜ்லியோ தலைமை தாங்கினார். இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கு இலவச சீருடை மற்றும் பாட புத்தகங்களை வழங்கி சிறப்பித்தார். மேலும் பள்ளிக்கு 17 லட்சம் மதிப்பிலான 3 வகுப்பறைகளை கட்டித் தருவதற்கான ஏற்பாடுகளை செய்துள்ளதாக அறிவித்தார். நிகழ்ச்சியின் முடிவில் ஆசிரியை செந்தமிழ்ச்செல்வி அவர்கள் நன்றி உரையாற்றினார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த செண்டூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள திரௌபதியம்மன் கோவிலில் அக்னி வசந்த பெருவிழாவின் 9ஆம் நாள் நிகழ்ச்சியான தீமிதி உற்சவம் நடைபெற்றது. கடந்த 8ஆம் தேதி துவங்கிய திருவிழாவில் 8ஆம் நாள் நிகழ்ச்சியாக கர்ணன் கண்ட கண்ணனின் காட்சி கர்ணமோட்சம் என்ற வைபவம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 9ஆம் நாள் நிகழ்ச்சியான தீமிதி உற்சவம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சக்தி கரகம் குளக்கரைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் கோவிலை வந்தடைந்தது. தொடர்ந்து கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்ட தீக்குண்டத்தில் சக்தி கரகம் முதலிலும், அதனைத் தொடர்ந்து திரௌபதி அம்மன் உள்ளிட்ட சுவாமிகள் இறங்கியவுடன் விரதமிருந்த பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். தீமிதி திருவிழாவை முன்னிட்டு கோவில் வளாகத்தில் உள்ள விநாயகர் மற்றும் மூலவர் திரௌபதி அம்மன் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சஞ்சீவி நகர் திரௌபதி அம்மன் கோவில் பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். புதுச்சேரி அடுத்த சஞ்சீவி நகரில் உள்ள சஞ்சீவி விநாயகர், செங்கழுநீர் அம்மன், திரௌபதி அம்மன், கெங்கை அம்மன் கோவில்களின் பிரம்மோற்சவ விழா கடந்த வாரம் துவங்கியது. இந்நிலையில் முக்கிய நிகழ்வாக நேற்று இரவு தீமிதி திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதில் சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பெண்கள் அங்க பிரதட்சணம் செய்து வேண்டுதலை நிறைவேற்றினார்கள்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.